எவன்டா அது என்னைய எழுப்புனது? இவன் என்ன காலையில கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கான்? சரி, என்னாச்சு உனக்கு? என்னோட மூஞ்சில ஏதாவது வித்தியாசமா இருக்கா? என்னது அது வந்து இல்லை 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 இல்லை, டென்ஷன் ஆகாதராவிக்கு. இது கனவா இல்லைனா நனவுதானா? என்னோட மண்டையில முடி வளர்ந்துடுச்சு. நீ எவ்வளவு சீக்கிரமா வளர்ந்துட்ட, நல்லா ஸ்ட்ராங்கா திக்கா இருக்கியே. இதுக்கப்புறம் நானும் சீப்பு வச்சு பட்டான். இதுக்கப்புறம் நான் எங்க போனாலும் சீப்பு என் கையோடவே இருக்கும். இப்படியே எல்லா முடியும் வளர்ந்துடுத்துனா அப்புறம் எல்லா பொண்ணுங்களும் என் பின்னாடியே சுத்துவாங்க. ஏற்கனவே நான் ஹேண்ட்ஸம் தான், இன்னும் முடி வளர்ந்தா எப்படி இருக்கும்? ஆனா ஆமா இல்ல, எனக்கு இப்போதான் அது ஞாபகம் வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வேட்டையாடிக்கிட்டு இருக்கும்போது, அப்படியே வெளியே வாங்கடா, வந்து உங்களோட முகத்தை காட்டுங்கடா, எங்க இருந்தாலும் ஒழுங்கா திரும்ப வந்துருங்கடா. இது எப்படி இருக்குன்னா,
எப்படி கரடி மாதிரியா? நான் கரடி தான்டா, மனுஷன் ஒண்ணு இல்லையே. உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருடா.
காப்பாத்துங்க, என்னைய விட்டுடுங்க, என்னை யாராச்சும் காப்பாத்துங்க, என் பின்னாடி வராதீங்க, போயிடுங்க. ஒரு நிமிஷம் இரு ஃபேபியன். அன்னைக்கு ஒரு நாள் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா?
வாசனையே கமகமன்னு இருக்கு. இது முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அடே, அது ஒண்ணு முடியலடா, உன் கதை தாண்டா முடிய போகுது. இப்போ உன்னைய நான் நூடுல்ஸ் ஆக்குற பாடுறா.
பாய் நூடுல்ஸ் மண்டையா, ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்கு.
என் வாழ்க்கையில இன்னும் என்ன நல்லா நடந்திருக்குன்னு தெரியுமா? ஹலோ, நான் தான் விக்கு பேசுறேன்.
வீக், போன மாசம் கோட்டாவை நீ எப்பதான் முடிக்க போற?
ஆக்சுவலா பாசு, நான் அதை முடிச்சிட்டேன். நீங்க 3 மரத்தை வெட்டி சாய்க்க சொன்னீங்க, நானும் 3 மரத்தை வெட்டிட்டேனே.
நான் 3 மரத்தை வெட்ட சொன்னேன், உன்னை 300 மரத்தை வெட்ட சொன்னேன். உனக்கு 3க்கும் 300க்கும் கூட வித்தியாசம் தெரியாதா? மக்கு மக்கு.
ஓ அப்படியா? சரி சரி முதலாளி, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேலையை ஆரம்பிச்சிடுறேன்.
அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்காம வேலையை போய் பாரு. இல்லைன்னா உன்னை இந்த வேலையில இருந்து தூக்கிட்டு வேற ஆள இந்த வேலையில போட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
அவன் ஃபோன் பண்ணாமல் பேசினாலே இங்கே வரைக்கும் எனக்கு கேட்கும். இல்லை வேணாம், என்னோட முடி இதுவும் கொட்டி போச்சுன்னா என்ன பண்ணுறது? இதை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். புரிஞ்சு போச்சுடா. நான் இப்போ வேற ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு போய் வேலையை பார்க்குறேன். இதுக்கப்புறம் விக்கு இன்னும் அழகாக போறான். அது இருக்கட்டும், இப்போ நாம எந்த தொப்பியை போட்டுக்கலாம்? இது வேண்டாம், இது வேலைக்காகாது, இதுவும் தேராது. வாவ், கடைசியா எனக்கு பொருத்தமானதை நான் கண்டுபிடிச்சிட்டா.
எவடா அது என் தலை மேல பக்கெட்டை கவுத்துறது? இல்லை இல்லை, இது வேலைக்கு ஆகாது. உனக்கு ஒன்றும் ஆயில்லையே, உன்னை எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரியலையே. சரி பார்க்கலாம். ஆஹா, கிறிஸ்மஸ் தொப்பி, இது நல்லா இருக்கே. இதை போட்டா என் முடிக்கு ஒன்றும் ஆகாது. இப்போ இதுவும் வேலைக்கு ஆகலையா? என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே. இப்போ எனக்கு ஏதாச்சும் வேணுமே. என்னோட முடிய பாதுகாக்க இங்க ஏதாச்சும் இருக்குதா? நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்படி ஒரு மூளை உலகத்துல எவனுக்குமே இருக்காதுடா. அடே விக்கு, நீ அழகா மட்டும் இல்லடா, அறிவாளியும் கூட. இந்த மாதிரி முடிய எவன் பாதுகாத்திருப்பான்? எவ்வளவு அழகான மரம். என்னடா இது திடீர்னு வெயில் கண்ணை கூசுது. சரிடா, இங்கிட்டு வேணா பார்க்கவே முடியல, நம்ம வேற எங்கேயாச்சும் போவோம். மரம் நல்லா இருந்துச்சேன்னு பார்த்தா வேலைக்கு ஆகல. ஓ, இது கூட நல்லா இருக்கே. இந்த இடத்துல வேலையை பார்த்தோம்னா வேலைக்கு ஆகாது. இல்லை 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 இல்லை, என்னோட முடிக்கு செட் ஆகாது. நாம இங்கிருந்து கிளம்ப வேண்டியதுதான்.
லாகர்விக்கு திரும்பவும் மரத்தை வெட்ட போறோம். அவனை என்ன பண்றேன்னு பாரு.
அடே நில்லுடா, நீ எங்க போற? இங்க பாரு, அவன் இன்னைக்கு ஏதோ வித்தியாசமா நடந்துக்கிற மாதிரி உனக்கு தோணல?
எனக்கு அவனை பார்த்தா ஹெல்மெட் மாட்டிய மாதிரி தான் இருக்கு. என்ன வித்தியாசம்?
அவன் தலைய பாத்தியா? அவனோட தொப்பிய பாரு.
ஆமா, என்னது இது?
கண்டிப்பா அவன் ஏதோ ஒரு பிளானுக்காக தான் அதை வச்சிருக்கான். எனக்கு தெரிஞ்சு அது மரத்தை வெட்டுறதுக்கான கருவியா இருக்கும்னு தோணுது.
இந்த இடம் பக்காவா இருக்குடா, நல்லா சில்லுன்னு இருக்கு. என்னோட முடியும் நல்லா பாதுகாப்பா இருக்கும் போது மரமும் நல்லா பல்கா பெருசா இருக்கு. இதுக்கு மேல என்னடா வேணுவுக்கு? இல்ல, என்னோட தொப்பி, அச்சோச்சோ, என்னோட முடி. நீ எங்க போற? நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. ப்ளீஸ் நீ பறந்து போகாத, சொன்னா கேளு, தயவு செஞ்சு என்கிட்ட திரும்ப வந்துரு. ஏய், திரும்ப வந்துருன்னு சொல்றல,
டே அண்ணா, நீ சொன்னது சரிதான். அது மரத்தை தானாவே வெட்டிக்கும் போலன்னு நினைக்கிறேன்.
இங்க வா. புடிச்சிட்டா.
ஓ இல்ல, கண்டிப்பா நான் மரத்தை வெட்ட விட மாட்டேன். நான் இப்பவே போறேன்.
ஹே டப்ளூ, பிளான் பண்ணி பண்ணணும்டா.
இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்களே, இப்போ என்ன தூக்கிறதுக்கு தான் பிளான் போடுவாங்க. குழந்தைகிட்ட இருந்து சாக்லேட்டை புடுக்கிற கதை தான் இப்போ.
ஏ லாகர்வேக், நாங்க தான்டா அடிச்சோம்.
வயசான காலத்துல சும்மா இருக்க மாட்டியா? எதுக்காக மரத்தை வெட்டுற?
அடே சண்டைக்கு வரியோட என்கிட்ட? சரிடா பார்க்கலாம் வாடா. அச்சோச்சோ, என்னோட முடி போச்சே. என்னோட முடியை வச்சுக்கிட்டு நான் எந்த ரிஸ்க்கும் எடுக்க விரும்பல. வேற ஒரு இடத்துக்கு போய் மரத்தை வெட்டிக்க வேண்டியதுதான்.
அப்புறம் அவன் பார்க்காதப்போ, ஹேய், அவன் எங்க போனான்? வாடா தம்பி, நம்ம போலாம். அடுத்த மரத்தை அவன் தொடறதுக்கு முன்னாடி நம்ம போயாகணும். வாடா.
ஓகேடா அண்ணா.
நல்ல வரடா தப்பிச்சண்டா. இந்த முடியை பாதுகாக்கிறது எப்படி கஷ்டமா இருக்கு. அந்த குண்டு சட்டிங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்டா, இல்லைன்னா என்னோட அழகான முடி போயிடும்.
கிட்ட வந்துட்ட.
ஜஸ்ட் மிஸ்ரா சாமி, ஏன் இவன் வானத்துல இருந்து குதிக்கிறாங்க? நல்ல வேலை தப்பிச்ச, இதுக்கு எதுவுமே ஆகல. இப்போ உன்னோட விஷயத்துக்கு வரேன். ஒழுங்கா வீட்டுக்கு போயிடுறா. என்கிட்ட நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே வச்சுக்க கூடாதுடா. ஒழுங்கா உன்னோட வீட்டுக்கு போயிடு, நான் என்னோட வேலையை பாத்துக்கிறேன். நீ ஒரு அனிமலா இருந்துகிட்டு மேனேஜ் கூட தெரியல. என் தொப்பி எங்க? அடே என்கிட்ட கொடுத்துட்றாத.
டேய் அண்ணா, நான் அதை எடுத்துட்டேன்.
என்னடா நடக்குது இங்க?
ஹே லாகர் பேக்.
ஆஹா, அச்சோ, இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை? நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கடா, ஆனா என் முடிய மட்டும் தொடாதீங்கடா, என்னை விட்டுருங்கடா. ஆள் வளர்ந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவு வளரலையடா. புடிச்சுக்கிச்சே. அடடா, என் முடிக்கு ஏதாவது ஆயிடுச்சா? உனக்கு ஒன்றும் ஆகலையே. பரவாயில்ல, நீ ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. உனக்கு எதுவும் தப்பா நடந்துடுறதுக்கு நான் கண்டிப்பா விடவே மாட்டேன். இந்த உலகத்திலே இருக்கிற அழகான முடி நீ தான்.
டேய் அண்ணா, அங்க பாத்தியா? லாகர்விக்கு கியூட்டா ஒரு முடி வளர்ந்துருக்கு.
அடடா பாரு, எவ்வளவு பெரிய முடியா வளர்ந்துட்ட நீ. என்னடா சிரிப்பு உங்களுக்கு? இங்க என்னடா வேலை?
அவன் முடிய பாரு.
ஏதோ பண்டில ஒரு புல்லு வளர்ந்த மாதிரி இருக்குடா.
வாயை மூடுங்கடா. என்னோட முடிய பார்த்து கிண்டல் பண்றீங்களாடா? அடே உங்களை இதுக்கப்புறமா என்னோட முடிய பத்தி நீங்க பேசுறீங்க.
இப்ப என்ன பண்ணிட்டானோ அவன் கண்ணெடுத்து சுடுறான்.
யாருக்கு தெரியும் அவன் என்னமோ பண்றான். புல்லட் தீரட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
புல்லட்டு காலி, இதுவும் போச்சா?
எங்க இப்ப சுடு பாப்போம்.
ஆமாடா, இப்ப நாங்க விளையாடுற நேரம்.
ப்ளீஸ் என்னைய தனியா விடுங்க. அச்சோ,
அதுக்கு வாய்ப்பே இல்லை. உன்னோட தலைமுடிய நான் பார்த்தே ஆகணும்.
அதை ஒன்றும் பண்ணிடாதீங்கடா. எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு முடி. ப்ளீஸ்.
அப்படியா?
அப்படியா?
யாரும் என் முடிய தொடக்கூடாதுடா.
ஓ,
ஒழுங்கா இங்கிருந்து போயிடுங்கடா.
அவனுக்கு கோவம் வந்துருச்சு, ஓடுறா.
ஓடாதீங்கடா, நில்லுங்கடா. உங்களுக்கு இன்னைக்கு இருக்குடா,
ஓ, நில்றா.
நில்லுங்கடா. இப்போ உங்களை நான் பிடிச்சிட்டேன்டா. உங்க கதை இதோட முடிஞ்சுதுடா. என்னைய காப்பாத்துக்கடா, காப்பாத்துக்க.
ரொம்ப கஷ்டம்தான், இதுக்கு மேல உன்னை காப்பாற்ற முடியாது. டே அண்ணா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
கொஞ்சம் இருடா தம்பி.
என்னைய காப்பாத்துங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் பண்றேன், சத்தியமா பண்ணுவேன்டா. நான் சாக விரும்பலடா.
ஹேய் வேக், உன் கையை கொடு.
அச்சோ.
வாவ், எனக்கு ஒன்றும் ஆகலை. அங்கேயே இருங்கடா, நான் திரும்பவும் மேலே வந்து உங்க ரெண்டு பேரையும் கவனிச்சுக்கிறேன். ஓ அச்சோ, என் முடி போச்சு.
டேய் அண்ணா, நம்ம கிளம்பலாம். முடி வேற போயிடுச்சு, அவன் கடுப்புல கத்துவான்டா.
சரிடா தம்பி, எனக்கும் பசிக்குது. நாம போய் நிறைய ஹனி குடிக்கலாம் வா.
நான் நினைச்சேன் நீ சொல்லிட்ட.
என்னோட முடி போச்சே. அடே உங்க ரெண்டு பேரையும் நான் அப்புறமா பாத்துக்கிறேன்டா.
என்னது இது? இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணல. என்னோட முதுகு பயங்கரமா அரிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. மழை வர போகுதுன்னு நினைக்கிறேன்.
மின்னலுடைய தாக்குதல் ரொம்ப பயங்கரமானது. இந்த மாதிரி வெளியில மரத்துக்கு கீழே நிக்க கூடாது.
ஹே விக்குண்டா அதிரடி, நான் பிடிக்க போறது ரெண்டு கரடி. அதை பிடிச்சதுக்கு அப்புறம் விற்கிறதுக்கு நாரடி. அதை ஏழை கேட்டு வாங்குவாங்க தடாலடி.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு தெரியலையே.
அவங்க ரெண்டு பேரும் டிராப்ல மாட்ட போறாங்க.
லோகர்விக், இவன் இங்க என்ன பண்றான்?
நான் பிடிக்க போறது ரெண்டு கரடி. இப்ப நான் தோண்டிக்கிட்டு இருக்கிற பள்ளத்துல இருந்து உங்களால வெளியவே வரவே முடியாதுடா. என்னடா இது, கையில இருந்ததை காணா போச்சு. இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு?
நீ எதுக்காக இப்ப பள்ளம் தோன்ற?
கொடே விக்கு, உன்னோட மூளையை உபயோகப்படுத்தி வேற ஏதாவது யோசிடா. ஐடியா, நாம செடியை நட போறோம்னு சொல்லிட வேண்டியதுதான். இந்த முட்டா பைய கரடி எல்லாத்தையுமே நம்பிடுவான். அது வந்து நான் செடி நடுறதுக்காக தான் பள்ளம் தோண்டிட்டு இருக்கேன்.
பொய் சொல்லாதடா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ இங்க டிராப் செட் பண்ணிட்டு இருக்க.
அச்சோ, மாட்டிக்கிட்டே.
உன்னை பார்த்தா முட்டாள் மாதிரி இருக்கா? அவன் அமைதியா தானே இருந்தான், ஆனா அவன் வாய்ஸ் எப்படி கேட்டுச்சு? என்ன பிரச்சனை?
Rock paper scissor go.
Rock paper scissors go. மறுபடியும் நான் தோத்துட்டேன். இரு, நம்ம மறுபடியும் விளையாடலாம்.
<laughs> சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம சிசர் வச்செல்லாம் தோத்துடுவோம்.
பப்ளு சிஸ்டர் காட்ட போறோம்.
Rock paper scissor.
Rock paper scissor.
மறுபடியும் உங்ககிட்ட தோத்துட்டேனே.
இவன் எப்படியும் மறுபடியும் பேப்பர் தான் வைப்பான்.
இவன் நினைக்கிறதெல்லாம் எனக்கு கேக்குது. ஒருவேளை மின்னல் அடிச்சதுல இருந்து சூப்பர் ஹீரோ ஆயிட்டோமோ? டேய் அண்ணா, என்ன தோக்கடிக்க முடியுமாடா உன்னால?
என்ன நீ விளையாடுறியாடா? உன்னெல்லாம் நான் சர்வ சாதாரணமா தோக்கடிச்சிருவேன்டா.
கனவுலையா?
குழந்தைகிட்ட இருந்து கேண்டியை புடுங்கின மாதிரி தான்.
அப்படியா? அதையும் பாத்துடலாம்டா அண்ணா.
தொடங்குங்க.
டப்ளூ எப்பவுமே சிசர் தான் வைப்பான். நான் ராக் வைக்க வேண்டியதுதான். Rock paper scissors.
W ஜெயிச்சுட்டா.
என்ன இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. கண்டிப்பா இந்த வாட்டி சிசர்ஸ் தான் வைப்பான். Rock paper scissors. வாய்ப்பே இல்ல. இப்பதான்டா சண்டை ஆரம்பிக்குது. இந்த வாட்டி அவன் ராக் வைப்பான், நான் பேப்பர் வைக்கிறேன். Rock paper scissors, rock paper scissors. இன்னொரு வாட்டி, மறுபடியும்.
டப்ளூ தான் ஜெயிச்சுட்டா.
இல்ல, எப்ப இந்த டப்ளூ என்ன விட அறிவாளி ஆனா?
தள்ளி போங்க.
ஏய், உனக்கு என்னடா பிரச்சனை இப்போ?
இப்ப நான் கண்டுபிடிச்சே ஆகணுமே. இது கண்டிப்பா இங்க தான் எங்கேயாவது இருக்கணும். என் கேரட் எங்க போச்சு?
உன் கேரட் எங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் கேரட்னு சொல்லவே இல்லையே.
நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. நீ நினைச்சாலே எனக்கு கேக்கும்.
என்ன சொன்ன?
நீங்க என்ன நினைச்சாலும் அது என் மண்டைக்கு கேக்குமே.
ஓஹோ, அதனாலதான் நீ என்கிட்ட ஜெயிச்சியா?
அச்சோ, அப்ப நான் தான் கண்டுபிடிச்சிருவானோ?
ஏய், எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான்.
என்ன?
நான் பொறுமையா சொல்றேன் கேளு.
நீ பொறுமையா சொல்லிக்கிட்டே இரு, அதை கேட்கணும்னு எனக்கு அவசியமே இல்ல. ஏய் நில்லு, எனக்கு கேரட் அவசியம், என்னுடைய கேரட் அவசியம், ஒழுங்கா கொடுத்துட்டு போயிடு.
என்ன நடந்துட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனைங்க?
அச்சோ, இதோட பைன் கோன் எடுத்து விளையாடும் போது தண்ணிக்குள்ள விழுந்தது தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான்.
உனக்கு தெரியுமா, இவன் தான் பைன் கோன் எடுத்து தண்ணியில போட்டுட்டானோ.
பாபி, நான் உன்னை சும்மா விட மாட்டேன். எதுக்காக இப்படி பண்ண? சொல்லு. எனக்கு என் பைன் கோன் வேணும். ஏய் நில்லு, சொன்னது கேளு. ஏய் ஓடாத, ஓடாத, நில்லு.
ஏய் வாரன், நீ கோவப்படாம இரு.
ஏய் பப்ளு, என்ன விடு, என்ன விடு. ஏய்,
நல்ல வேளை நான் இவனோட சில பைன் கோன்ஸை சுட்டு வச்சதை இவன் கவனிக்கவே இல்லை.
நல்ல வேளை நீ பெரிய ஜார்ல வச்சிருந்த தேனை கொட்டினது உனக்கு தெரியாது.
ஹேய், பப்ளு தான் உன்னோட பைன் கோட்ஸ சுட்டிருக்கான். வாரன் தான் உன்னோட அனிச்சேர உடைச்சிருக்கான்.
என்ன சொன்ன? வாரன், அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜார்.
ஏன் என் கேரட்டை எடுத்த?
அப்ப என்கிட்ட திருடின அந்த பைன் கோனு?
அதுக்கு பதிலா என் கையால சொல்றேன்டா.
செம்ம ஃபன்னு. எல்லாம் பைத்தியக்கார பசங்க.
இது நல்லா இருக்கே.
வாசனை ஹனி மாதிரியே இருக்கு. டேய் அண்ணா, உன்கிட்ட ஹனி இருக்கா? எனக்கும் கொஞ்சம் கொடுக்குறியா? கொஞ்சமா கூட, அதுக்கு மேல நான் கேட்க மாட்டேன்.
இல்ல, கொஞ்சம் தான் இருக்கு, முடியாது. நான் எல்லாத்தையும் சாப்பிட்டேன். என்கிட்ட மிச்சம் மீதி இருந்தா கூட உனக்கு கொடுக்க மாட்டேனே.
ஹே வாரன்,
இவனாலதான் நேத்து நான் பப்ளு கிட்ட மாட்டிக்கிட்டேன். இவன் கிட்ட பேசக்கூடாது.
இவ ஒரு முட்டாள் கரடி.
ஆமா, முட்டாள் கரடி தான் அவன்.
Hi guys.
ஒரு ராஜாவை ஒன்ன விட இவ்வளவு அவமானப்படுத்துறது யாரால முடியாது.
ஹார்பர், நீயுமா?
இவனா?
இவனாலதான் நேத்து எல்லாருக்குமே சண்டை வந்துச்சு.
இவனை மட்டும் நம்பவே கூடாது.
இனிமே இவன்கிட்ட நான் பேசவே மாட்டேன்.
போடா பண்ணி.
முட்டாள் முட்டாள்.
ஃப்ரெண்ட்ஸையே கிண்டல் பண்ணிட்டல.
அப்படியே ஸ்பெஷல் பவர் கிடைச்சிச்சா ரொம்பவே பண்ணிக்கிறான்.
போதும், நிறுத்துங்க. இனிமே நீங்க பேசுறதெல்லாம் என் காதுல கேட்க வேண்டாம்.
என்னோட டிராப்ஸ் எல்லாத்தையும் நான் செட் பண்ணி முடிச்சுட்டேன். ஏ ஃபேபியனு, என்னோட திறமையை நீ இப்போ டெஸ்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஓ அடடடா, என்ன அற்புதமான வாசனை, எங்க இருந்து வருது?
நல்லா சாப்பிடுப்பா, இது உனக்காகவே ரொம்ப ஸ்பெஷலா செய்யப்பட்டது.
லாகர் பேக்,
நான் அதிரடி விக்குடா.
இங்க இருந்து ஓடிடலாம். என்னை காப்பாத்துங்க, என்னை அடைச்சிட்டா, என்னை காப்பாத்துங்க, என்னை யாராவது வந்து காப்பாத்துங்க.
எதுக்காக ஓடி போய் எனர்ஜியை வேஸ்ட் பண்ற? உன்னை காப்பாத்துறதுக்கு ஒரு பயலும் இங்க வரமாட்டாங்க.
நீ நிஜமாவா சொல்ற?
பப்ளு, ரொம்ப நன்றி பப்ளு.
என்ன இது?
நான் நினைச்ச மாதிரியே பிளான் சக்சஸ்ரா. இந்த விக்கெட்டை சும்மா நினைச்சிட்டீங்களாடா?
பப்ளு.
டப்ளூ, ஏய் டப்ளூ, என் கூட வா. டீக்கியும் பப்ளுயும் விக்கு பிடிச்சு வச்சிருக்கான்.
என்ன அவன் நினைச்சதை செஞ்சிட்டான். நான் உங்களுக்கு போய் உதவி செஞ்சாகணும்.
ஏய் அங்க போகாத, அவங்க இந்த பக்கம் இருக்காங்க, வா.
அடுத்து ஒரு குண்டு சட்டி உருட்டுக்கிட்டு ஓடி வரும். அது வரைக்கும் காத்திருக்க வேண்டியதுதான்.
ஏய் காய்ஸ், நான் உங்களை காப்பாத்துறேன்.
இதோ உருட்டுக்கிட்டு வந்துருச்சு இல்ல?
டப்ளூ டிராப்ஸ் வச்சிருப்பான், கவனம்.
எனக்கு கவலையே இல்ல.
அப்படிதான்டா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாடா.
மியாவ்.
கொஞ்சமா அப்படியே லெஃப்ட்டுக்கா நகரு பாக்கும், இப்போ கொஞ்சம் ரைட்டுக்கா நகருடா.
என்னாச்சு?
வாரன், டைட்டா பிடிச்சுக்கோ.
சரி.
என்னடா நடக்குது இங்க? இவனுக்கு எப்படி தெரிஞ்சுது? இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லையே. காலம் வையுடா, அங்கதான்டா என்னோட ட்ராப் இருக்கு. என்னடா அங்க நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க?
ஓ ஓ
ஓ
லாகர் வீக்.
ஹாய், நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாளா ஆச்சு.
ஓ அப்படியா?
அடே, என் முகத்துல மட்டும் கை வைக்காதீங்கடா. என்னை விட்டு இறங்கு, எனக்கு வலிக்குது, எனக்கு கண்ணு தெரியல.
உன் வலையில நீயே மாட்டிக்கிட்ட. இப்போ இவனை கவனிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
இனி எதுவும் என்ன பண்ண வேண்டாம், நானே பண்ணிக்கிறேன்னு விட்டு.
தப்பிச்சிட்டீங்க.
எங்களை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிடா.
உன்னை நாங்க அப்படி பண்ணிருக்க கூடாது, எங்களை மன்னிச்சுடு.
டீக்கி, ஆக்சுவலா அது என்னோட தப்பு தான். ஆமா
டபுளு, இனிமே என்னுடைய ஃப்ரெண்டா நீ இருப்பியா?
நீ என்ன விளையாடுறியோ? நம்ம எல்லாருமே எப்போதும் நண்பர்கள் தான், எப்போதுமே நண்பர்கள்.
ஏய், என்னடா பண்றீங்க? வாங்கடா, என்னால முடியல.
டபுளு டபுளு, எலக்ட்ரிசிட்டி ரொம்ப ஆபத்தானது. யாரும் வீட்ல இப்படி ட்ரை பண்ணிடாதீங்க. டபுளு டபுளு, எழுந்துரு டபுளு,
எழுந்துங்க பாரு. டேய் தம்பி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
நீ நல்லா இருக்கியாப்பா?
ஏய் இருங்க, நீங்க நினைக்கிறதெல்லாம் எனக்கு கேட்கல. பழையபடி நான் மாறிட்டேன். சூப்பர்.
என்னடா நடக்குது இங்க? நான் மட்டும் கீழே இறங்கி வந்தா அதுக்கப்புறம் நீங்க செத்தீங்கடா.